வணக்கம். இன்னைக்கு சில விடுகதைகளை பார்க்கலாம். இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை மட்டும் பெய்யல, அது என்ன? 1000 பேர் அணிவகுத்து வருவோம், ஆனால் ஆரவாரம் இருக்காது. உயரத்திலிருந்து விழுந்தாலும் உடையாது, அது என்ன? இந்த மூன்று விடுகதைகளுக்கும் பதிலை யோசிச்சு வைங்க. அதுக்கு முன்னால நாம திரைத்துறையில வசனகர்த்தாவும் நடிகராகவும் இருந்த ஜாவர் சீதாராமனை பத்தி பார்க்கலாம். அவர் திருச்சியை சேர்ந்தவர். நடேசன் ஐயர் அபிராமி அம்மாவுக்கு மகனாக பிறந்தவர். அவங்க அப்பாவும் சிறந்த வழக்கறிஞரா இருந்திருக்காரு. இவரும் MA BL படிச்சு வழக்கறிஞரா போகாம திரைத்துறைக்கு வந்துட்டாரு. அவரு நாவலும் எழுதியிருக்கார். மின்னல் மழை மோகினிங்கிற நாவல் எழுதியிருக்காரு. உடல் பொருள் ஆனந்திங்கிற நாவல் எழுதியிருக்காரு. ஏழைப்படும் பாடுங்கிற சினிமாவுல நடிச்சதுனால, ஜாவருங்கிற ஒரு காவல்துறை அதிகாரியா நடிச்சதுனால அவரோட பெயருக்கு முன்னால ஜாவருங்கிற பேர் ஜாவர் சீதாராமன் சொல்லி அழைப்பாங்க. பட்டணத்தில் பூதம், குழந்தையின் தெய்வம், ராமுங்கிற படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. நிறைய படங்கள்ல காவல்துறை அதிகாரியாகவும் கல்லூரி பேராசிரியராகவும் நடிச்சிருக்காரு. இவரோட படங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். இவருடைய வசனமும் சரி, எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு இருக்கிறத பார்க்கலாம். நீங்க நேரம் கிடைக்கிறப்ப இடி மின்னல் மழை மோகினி, உடல் பொருள் ஆனந்தி நாவல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. இப்ப இந்த விடுகதைகளுக்கு பதில தெரிஞ்சுக்கலாம். உயரத்துல இருந்து விழுந்தாலும் உடையாது, அது என்ன அப்படின்னா அது மழை துளி தான். நிறைய மழை பெய்தா கூட சத்தமே வராது, அதுக்கு அந்த விடுகதைக்கும் மழை துளி தான். இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது, அந்த விடுகதைக்கு பதில் என்ன அப்படின்னா வான வேடிக்கை. நன்றி, மகிழ்ச்சி.